எங்களை மன்னிச்சு இறக்கப்பட்டுடுவாயாக. இந்த மாதத்தை மதிக்கிறோம் யா அல்லாஹ், இந்த அமல்களை எடுக்கிறோம் யா அல்லாஹ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெரிய பத்வாவை விட்டும் நபியுடைய ஆமீனை விட்டும் எங்களை பாதுகாத்துடுவாயாக. யா அல்லாஹ், இந்த மாதத்தை கேவலப்படுத்தினா நாங்க கேவலமா போய்த்துடுவோம் யா அல்லாஹ். இந்த மாதம் முடிஞ்சு தௌபாவோடு இல்லைண்டா எங்களோட வேலை இல்லையா அல்லாஹ். எங்களை மன்னிச்சு அருள் புரிவாயாக, எங்களை கபூல் செய்வாயாக. எங்களோட பிள்ளைகளுக்கும் அமல்ட பாக்கியத்தை தா, எங்களோட பெற்றோருக்கும் அமலுடைய பாக்கியங்களை தா ரஹ்மானே. தராவிக விடாம துற வைப்பாயாக. குர்ஆன்ல இன்பத்தை தாயா அல்லாஹ், கியாமுல் லைல்ல இன்பத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நோன்பு எப்படி பிடிக்கணுமோ நீ விரும்புகிறாயோ உன்னுடைய அடிமைத்தனத்தோடு எங்களை நோன்பாக்கி தருவாயாக. ரையான் என்ற வாசல தாயா அல்லாஹ், எங்களை நோன்பு பிடிக்க பழக்கி எங்க உம்மா கபரை வெளிச்சமாக்குவாயாக. உன்னோட பாவங்களை மன்னிப்பாயாக. சகரு கிளம்பி சமைச்சு தந்தாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், தராவிக் தொழுகைக்கு கையை பிடிச்சு கொண்டு வந்தாங்க யா அல்லாஹ். ஹிஸ்புல் குர்ஆன்ல எங்களுக்காக வேண்டி உட்கார்ந்து இருந்தாங்க யா அல்லாஹ். ஹிஸ்புல் குர்ஆன் இன்பத்தை தாயா அல்லாஹ், குர்ஆனுடைய இன்பத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட இந்த கலிமா விரல் சாட்சி யா அல்லாஹ். எங்கட குர்ஆன்ல எங்கட கையை வச்சு எங்களை ஓத பழக்கின உம்மா வாப்பா யா அல்லாஹ், அவனோட கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்குவாயாக, விசாலமான கபராக ஆக்குவாயாக. உண்மையான மன்னிப்பத்தாயா அல்லாஹ். தொழுத தராவீகளை கபூல் செய்வாயாக, குடிச்ச நோம்புகளை கபூல் செய்வாயாக. எங்களுக்கு நோம்பு இந்த நாளிலே தௌபாவை தந்துடியா அல்லாஹ், தௌபாவுடைய வாசலை தந்துடியா அல்லாஹ். உன்னை சந்தோஷமா சந்திக்கணும் யா அல்லாஹ், பாவத்தும் ஒட்டிக்கொண்டு சந்திக்கப்படாதே யா அல்லாஹ். ரூஹுல பாவம் இல்லாம சந்திக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக, எங்களுடைய அமல்களை பாதுகாப்பாயாக, எங்களுடைய இரவுகளை பாதுகாப்பாயாக. இந்த மஸ்ஜித் இப்படி குளிரூட்டி அழகாக்கி அமல் செய்யறதுக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர கபரை நீ வெளிச்சமாக்குவாயாக, அவங்களோட கபரை விசாலமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், மஸ்ஜித் அழகாக்கின கூட்டத்தில் எங்களை ஆக்கி வைப்பாயாக, மஸ்ஜிதுல அமல் செஞ்ச கூட்டத்தில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. திடீர் மௌத்த தந்துடாதே, கலிமா இல்லாத மௌத்த தந்துடாதே யா அல்லாஹ். நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ், குறையோடு செஞ்ச அமல்களை கபூல் செய்வாயாக. இது கடைசி நோம்பாக ஆக்கிடாதே, கடைசி தராவீகாக ஆக்கிடாதே, இன்னும் தராவீகளை தந்து கொண்டே இருப்பாயாக, இன்னும் லைலத்துல் கத்ருகளை தந்து கொண்டே இருப்பாயாக. யா அல்லாஹ், நோம்புல உம்ரா போக செலவு நியத்து வச்சுக்கிறோம் யா அல்லாஹ், உம்ராவை லேசாக்கி தா யா அல்லாஹ். லைலத்துல் கத்ர் அடைஞ்சு கொண்டு லைலத்துல் கத்ருடைய இரவு அடைஞ்ச நோம்பாக ஆக்கி வைப்பாயாக. அன்பு நபியோட ஹஜ்ஜி செஞ்ச பாக்கியத்தை தாயா அல்லாஹ். உம்ரா அமல் இபாதத்துல ஏழை எளியோர்கள் கண்ணீரை துடைக்கிறதுல முன்னுக்கு நிக்க தௌஃபீக் செய்வாயாக. எங்களை எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமையை தா, முஹப்பத்தை தா. யா அல்லாஹ், நீ சொன்னதுக்காக வேண்டி பசியில் இருக்கிறோம், நீ சொன்னதுக்காக வேண்டி தாகத்தில் இருக்கிறோம், நீ சொன்னதுக்காக வேண்டி இந்த மாதத்தை ஹயாத்தாக்குறோம். நீ எங்களை நஷ்டவாதி ஆக்கிடாதே, கலிமாவோடு எங்களை வாழ்க்கையை முடிப்பாயாக. நீண்ட ஆயுள பரக்கத்தான முறையை தந்தருள் புரிவாயாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.